அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையும் ஏழாவது இறை வார்த்தையும். அருள் கொடைகள் பல வகை உண்டு, ஆனால் தூய ஆவியார் ஒருவரே. பொது நன்மைக்காகவே தூய ஆவியாரின் செயல்பாடுகள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படுகிறது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஒவ்வொரு மனிதருக்கும் வெவ்வேறு அருள் கொடைகள் தரப்பட்டாலும் எல்லா அருள் கொடைகளும் தூய ஆவியார் இடமிருந்தே வருகின்றன என்றும், தூய ஆவியின் அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட இறை அடியார்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் கொடைகளை பொது நன்மைக்காக, பொது நலனுக்காக பயன்படுத்த வேண்டுமே தவிர சுய நலனுக்காக பயன்படுத்தக்கூடாது என்று புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். ஆவியின் அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட இறை அடியார்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் கொடைகளை திருச்சபையின் வளர்ச்சிக்காக, திருச்சபையின் எழுச்சிக்காக பயன்படுத்த வேண்டும். ஆவியின் அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட இறை அடியார்கள் விசுவாசிகள் விசுவாசத்தில் இன்னும் அதிகமாக வளர தாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் கொடைகளை பயன்படுத்த வேண்டும். மாறாக ஆவியின் அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட இறை அடியார்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் கொடைகளை சுய நலத்துக்காக பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால், முதலாவதாக அவர்கள் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி தண்டிக்கப்படுவார்கள். இரண்டாவதாக அவர்களிடமிருந்து அருள் கொடைகள் எடுக்க பெற்று மிகுதியாக நல்ல முறையில் அருள் கொடைகளை பயன்படுத்துகிற இறை அடியாருக்கு அந்த அருள் கொடைகள் கொடுக்கப்படும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியாரின் அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட நாம் நாம் பெற்றுக்கொண்ட அருள் கொடைகளை பொது நலனுக்காக பயன்படுத்துவோம். திருச்சபையின் வளர்ச்சிக்காக, எழுச்சிக்காக பயன்படுத்துவோம். திருச்சபையின் விசுவாசிகள் விசுவாசத்தில் இன்னும் அதிகமாக வளர பயன்படுத்துவோம். அப்பொழுது தந்தையாம் கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் தூய ஆவியாரின் அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் அதை பொது நலனுக்காக பயன்படுத்தும் போதுதான் அவர்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தூய ஆவியின் அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் அந்த அருள் கொடைகளை பொது நலனுக்காக, திருச்சபையின் வளர்ச்சிக்காக, திருச்சபையின் எழுச்சிக்காக, விசுவாசிகள் இன்னும் அதிகமாக விசுவாசத்தில் வளர பயன்படுத்தும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீரா. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீரா. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.